வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Kartar belt harvester plus lorry சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. லாரி பார்த்தீங்கன்னா 2006 மாடலுங்க. பவர் ஸ்டேரிங்கோடு இருக்குது. 19 அடி சேஸ் வரும். டயர் பார்த்தீங்கன்னா ரீடயருங்க, ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு புக் இருக்குங்க. டேக்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. பெயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எஃப்சி காட்டலிங்க. லாரி கூடவே பார்த்தீங்கன்னா ரேம்பும் பெட்டியும் தந்துடுவாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. அடுத்து ஹார்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா சீரியல் வந்து 552ங்க. பம்பு, மோட்ரு, இன்ஜின் எல்லாமே வேலை பார்த்துருக்காங்க. ட்ராக் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து புது ட்ராக் போட்டிருக்காங்க. ஒரு ட்ராக் பார்த்தீங்கன்னா 300 மணி நேரம் ஓடி இருக்குது. இன்னொரு ட்ராக் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மணி நேரம் ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபீல்டு கண்டிஷனில் இருக்குங்க. எடுத்துகிட்டு போய் அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு வேலையும் கிடையாது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரூபாய் மதிப்புள்ள ஸ்பேர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த லாரி ப்ளஸ் ஹார்வெஸ்டருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 9,20,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஹார்வெஸ்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.